Hello friends, welcome to cine puzzles. இந்த வீடியோவில் கடி jokes பார்க்கலாம் வாங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தெரிஞ்சா இந்த உலகத்தில் எந்த கதையும் திறக்கலாம். அது என்ன? ஒன்று தள்ளு, இன்னொன்று இழு. 2050ல் உலகம் எப்படி இருக்கும்? உருண்டையாக தான் இருக்கும். ஓட்ட முடியாத சைக்கிள் எது? Light cycle. ஒரு பொண்ணு தோசை சுட்டாலாம். தோசையெல்லாம் கல்லா இருந்துச்சாம். ஏன்? ஏன்னா அது கல் தோசையாம். சினிமா நட்சத்திரங்கள் ஏன் எப்போதும் கூலா இருக்காங்க? ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அதான். எல்லா காயத்துக்கும் மருந்து போட முடியும், ஆனா ஒரே ஒரு காயத்துக்கு மட்டும் மருந்து போட முடியாது. அது என்ன காயம்? ஆகாயம். ஒருத்தன் அவனோட மாட்டுக்கு மசாலா கொடுத்தானாம். ஏன்? மசாலா பால் கிடைக்கதான்னு பார்க்கத்தான். சினிமா நடிகைங்க மார்க்கெட் போனா என்ன பண்ணுவாங்க? வேற என்ன, காய் பழம் வாங்குவாங்க. ஒரு மாடு பேங்க்குக்கு போய் அங்க இருக்கிற செக் புக்கை மட்டும் சாப்பிட்டுச்சான். ஏன்? ஏன்னா அது செக்கு மாடாம். ஒருத்தன் வாழைப்பழத்தை சாப்பிட்டு தோல் மட்டும் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்தானா. ஏன்?
ஏன்னா தோல் கொடுப்பான்னு தோணல, அதான். ரொம்ப நீளமான இன்ஸ்ட்ருமெண்ட் எது? புல்லாங்குழல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணிட்டு subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.